பிரியமானவர்களே, உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்லணும்னு நான் விரும்புகிறேன். ஒரு நாள் ஒரு கழுதையும் குதிரையும் ரெண்டும் போட்டி போட்டுட்டு சண்டை போட்டுட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா, இந்த கழுதை சொல்லுது புல்லோட நிறம் மஞ்சள் கலர்னு, குதிரை சொல்லுது இல்லை இல்லை புல்லோட நிறம் பச்சை கலர் அப்படின்னு சொல்லுது. ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, பிரச்சனைக்கு முடிவு வரல. உடனே அந்த சைட்ல இருந்து நரி வர்றார். நரி வந்தோடனே அவர்கிட்டையும் கேட்குறாங்க. அவரு உடனே என்ன சொல்றாரு, நரியார நரியார, புல்லோட கலரு மஞ்சள் தானே, இந்த குதிரை சொன்னா கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே நரிக்கும் கோவம் வந்துருச்சு. உடனே மூணு பேர் சேர்ந்து நேரா வா நம்ம ராஜா சிங்கத்திட்ட போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கத்திட்ட போறாங்க. சிங்கத்திட்ட போனோடனே என்ன மூணு பேர் சேர்ந்து வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே வழக்கம் போல இந்த கழுதை சொல்லிச்சு, ஐயா நாங்க மூணு பேரும் பேசிட்டே இருந்தோம், திடீர்னு பிரச்சனை வந்துச்சு, அந்த புல்லோட கலரு பச்சையா மஞ்சளான்ட்டு. நான் சொல்றேன் புல்லோட கலரு மஞ்சள் அப்படிங்கிறேன், இந்த குதிரை பச்சை அப்படிங்குது. ரெண்டு பேரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இந்த கழுதையும் சேர்ந்துக்கிட்டு ஆமா அது பச்சை கலரு அப்படிங்குது, அதனால உங்கள்கிட்ட வந்திருக்கிறோம், நீங்களே சொல்லுங்க புல்லோட கலரு மஞ்சள் தானே அப்படின்னு சொன்னோடனே உடனே சிங்கராஜா ஆமா இதுல என்ன சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. பிரச்சனை முடிஞ்சுச்சு. மூணு பேர் போயிட்டாங்க. மூணு பேர் போன உடனே நரி மட்டும் தனியா வந்து சிங்கத்திட்ட கேக்குது, சிங்கராஜா நீங்க எவ்வளவு பெரிய ஆளு, நீங்க என்னன்னாக்கா இந்த கழுதை சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு புல்லோட நிறத்தையே நீங்க மாத்தி சொல்றீங்களே, புல்லோட நிறம் பச்சை தானே, உங்களுக்கு தெரியாதா, அது மஞ்சள் சொல்லுது நீங்க ஆமான்னு சொல்றீங்களே அப்படின்னு சொன்னோடனே, இங்க பார் நரியார, எனக்கு தெரியும் இந்த புல்லோட கலரு பச்சைன்னு நல்லாவே தெரியும், ஆனா இந்த கழுதிட்ட சொன்னா அதுக்கு புரியாது, அதை நம்ப வைக்க முடியாது. இப்ப பாரு, அது சொன்னோன்னே நான் ஆமான்னு சொன்னேன், உடனே போயிடுச்சு பாரு, பிரச்சனை முடிஞ்சுச்சு. I don't waste my time with all these animals அப்படின்னு சொல்லி அந்த சிங்கம் சொல்லிச்சான். பிரியமானவர்களே, இது மாதிரிதான் இன்னைக்கு தேவையற்ற வாக்குவாதங்களை குறித்து நாம் நேரத்தை செலவு செய்கிறோம். ஆனா ஒரு வசனம் சொல்லுது, நாட்கள் பொல்லாதவைகள் ஆனதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். அதனால தேவையில்லாத வாக்குவாதத்தை அல்ல தேவையில்லாத காரியத்தை குறிச்சு நம்ம வாக்குவாதம் பண்ணி அதுல நம்ம நேரத்தை செலவு பண்ணுவதை காட்டிலும் தேவையானதுக்கு செலவு பண்ண வேண்டும் என்று இந்த வார்த்தையின் மூலமாக, இந்த கதையின் மூலமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். இன்றைக்கு அநேகர் அப்படிதான் செய்றாங்க. நிறைய நேரத்தை வந்து இந்த மாதிரி தேவையில்லாத காரியத்தை பேசி நேரத்தை பிரயோஜனப்படுத்தாமல் அதை செலவு செய்கிறார்கள். இனி வருகிற நாட்களில் நாம் நேரத்தை காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். அதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. எங்கள் அன்பின் ஆண்டவரே, தேவையற்ற வாக்குவாதம், தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற சண்டைகள் இவற்றில் நாங்கள் ஈடுபட்டு எங்களுடைய நேரத்தை வீணடிக்காமல் மாறாக உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறவர்களாக, தேவையான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக நீர் எங்களை மாற்றுவீராக. ஆண்டவரே, இதோ உம்முடைய வார்த்தை சொல்லுகிறபடி காலத்தை நாங்கள் பிரயோஜனப்படுத்திக் கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. இதை பார்த்து கொண்டிருக்கிற என் அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் தேவையற்ற சண்டைகள், தேவையற்ற பிரச்சனைகள், அவங்களுடைய நேரத்தை திருடுகிற பிசாசின் கிரியைகள் அழிந்து போகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் ஞானம் விளங்கட்டும். வேலை செய்கிற இடத்திலும் குடும்பத்திலும் ஞானமாய் நடந்து கொள்ள, காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ள உதவி செய்வீராக. இந்த நாள் இனிய நாளாக அமைய உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.